வாசிக்கலாம். சாமுவேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 2வது வசனம் வரைக்கும்.
எப்பிராயீம் மலைத்தேசத்தானாகிய
எப்பிராயீம் மலைத்தேசத்தனாகிய சோப்பீம் எனப்பட்ட
சேப்பீம் எனப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான்.
ரமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான்.
அவனுக்கு எல்கானா என்று பேர்.
அவனுக்கு எல்கானா என்று பெயர்.
அவன் எப்பிராயீமனாகிய சூப்புக்கு பிறந்த
அவன் எப்பிராயீமனாகிய சூப்புக்கு பிறந்த
தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனாகிய ஏரோகாமின் புத்திரன்.
தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனாகிய ஏரோகாமின் புத்திரன். பாருங்க எப்படி வம்ச வரலாறு இன்னைக்கு நமக்கு சொல்றது. ஆனா பாருங்க, ஆவியானவர் எப்படி அழகா இருக்கிறார் பாருங்க. ஒரு ஒரு வம்சத்தை அப்படி அப்படி அப்படி, அதுதான் ஆவியானவர். ஒரு துளி கூட என்னது மாறி இருக்காது. வாசிக்கலாம்.
அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள்.
அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள்.
ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள்.
ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவர் பேர் பெனின்னாள்.
பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள்.
பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள்.
அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை.
அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. போதும். எல்கானாவுக்கு இரண்டு மனைவிகள். ஒருத்தி பெயர் அன்னாள், இன்னொருத்தின் பெயர் பெனின்னாள். பெனினாளுக்கோ பிள்ளைகளை இருக்கிறது. அது எத்தனை பிள்ளைங்க? 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 10 பிள்ளைகள். பலுகி பெருகி இருக்கிறான். தேவன் கர்த்தர் சொன்னபடியே என்ன பண்றான்? பலுகி பெருகி இருக்கிறான். ஆனால் அன்னாளுக்கோ குழந்தை இல்லை. தேவன் அவர் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்த வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. தேவன் அவர் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தார். பாருங்க, இவங்க வருஷந்தோறும் சீலோமிலே உள்ள சேனைகளின் கர்த்தராவே அங்கே இடத்துக்கு சென்று அங்கே அவர்களை தொழுது கொள்வாருங்க. அவர்கள் என்ன பண்ணாங்க? அவர்கள் முறையின்படி அங்கே போய் என்ன பண்ணுவாங்க? அதாவது ஊழியத்தை செய்து வருவார்கள். அப்போ ஒரு தடவை அங்கே போய் இருக்கும் பொழுது வாசிக்கலாம். 9வது வசனம்.
சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு
சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள்.
அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல்
ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான்.
நிலையண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான்.
வாசிக்கலாம்.
அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி
அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண. என்ன விண்ணப்பம் பண்ணினால் என்ன பண்றான்? மனம் கசந்து, அதாவது இருதயம் நொறுங்குண்ட இருதயத்திலே கர்த்தர் வாசம் செய்கிறார். அப்பதான் வேதம் சொல்லுகிறது, நொறுங்குண்ட இதயத்திலே தேவன் வாசம் செய்வார். ஹல்லேலூயா. கொழுத்த இருதய தேவன் வாசம் செய்ய மாட்டார். ஹல்லேலூயா. வாசிக்கலாம்.
சேனைகளின் கர்த்தாவே,
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியானின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உமது அடியானை மறவாமல் நினைத்தருளி உமது அடியானுக்கு ஒரு ஆண் பிள்ளை.
தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால்
கேட்டா பாருங்க, நச்சுன்னு ஒரே கேள்வி, ஆண் பிள்ளையை கொடுத்தால்
அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன்.
அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன்.
அவன் தலையின் மேல் சவர கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினார்.
அவன் தலையின் மேல் சவரன் கத்திப்படுவதில்லை என்று ஒரு பொருத்தை பண்ணால் பாருங்க, சவரன் கத்திப்படுவதில்லை, நஸ்ரேன் விரதம். அல்லையா? ஏசப்பா பார்த்தீங்கன்னா நஸ்ரேன் விரதம். பாருங்க, அன்னாளுக்கும் அங்க பிள்ளை இல்லை. அவ தேவ சமூகத்திலே வந்து அவள் கருத்தா ஜெபிக்கிறாள். இந்த நாள் நான் பார்க்க போவது கருத்துள்ள ஜெபம். ஆண்டவரே, அவர் கருத்துள்ள ஜெபம் அவள் வாழ்க்கையே புரட்டி போட்டது, அவள் நிந்தையை மாற்றியது, அவள் அவமானத்தை நீக்கியது. ஒரு கருத்துள்ள ஒரே ஒரு ஜெபம். இன்னைக்கு கூட நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் அலம்பிக் கொள்கிறோம். அது ஆனால் கருத்தை எலியா என்பவன் என்ன, நம்முள்ள பாடுள்ள மனுஷன், ஆனா எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாக இருந்தாலும் கருத்தாக ஜெபம் செய்து விண்ணப்பம் பண்ணினான். அப்ப 3.5 வருஷம் மழை இல்லை, மறுபடியும் மழை பெய்து. ஏன்னா அவன் கருத்தாய் ஜெபித்தான். அந்த வண்ணமாகவே இங்கே அன்னாளும் சேனைகளின் கர்த்தாவே, யாருங்க? சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியானின் சிறுமியை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியானை மறவாமல் நினைத்தருளி உமது அடியானுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். சரியா பண்றா பாருங்க. ஆண்டவரே, அது என்ன ஆண்டவரே? சாதாரண ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தாவே. அந்த ஒரு வார்த்தை தான் அவள் வாழ்க்கையை மாற்றினது. ஒருவேளை அவள் தேவரீர் என்று செபித்து இருக்கலாம், அல்லது கர்த்தாவே என்று செபித்திருக்கலாம். ஆனால் இல்லை, அவள் சொன்ன வார்த்தை சேனைகளின் கர்த்தாவே. நாம் இந்த நேரத்தை பார்க்கலாம், என்ன சேனைகளின் கர்த்தாவே என்றால், சேனைகளின் கர்த்தா என்பதற்கு தேவனாகிய கர்த்தர் இரண்டு சேனைக்கு அவர் அதிபதி. ஒன்று வானத்துக்கு உரிய சேனைகள். என்னங்க? ஒன்று சேனைகளின் கர்த்தர் இரண்டு சேனைகளுக்கு அவர் அதிபதி. ஒன்று வானத்திற்கு உரிய சேனை, அதாவது இரண்டாம் நாளிலே தேவனாகிய கர்த்தர் ஆகாய விரிவை உண்டு பண்ணி அதற்கு வானம் என்று பெயரிட்டு அதை நான்காவது நாளிலே அதிலே சூரியனை வைத்தார், சந்திரனை வைத்தார், நட்சத்திரங்களை வைத்தார். நாம் வாசிக்கலாம்.
ஆதியாகமம் 1வது அதிகாரம் 15வது வசனம். ஆதியாகமம் 1:15. அவைகள் எதுக? சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இவைகளெல்லாம் அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படி வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களாக இருக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பாருங்க, இது வானத்துக்கு உரிய சேனை. இந்த வானத்துக்கு உரிய சேனைகளுக்கு பலுகி பெருகின்ற அதிகாரம் இல்லை. ஏனென்றால் பலுகி பெருகின்ற கிருபை அதற்கு இல்லை, அதிகாரம் அதற்கு இல்லை. தேவன் அப்படியாக அவைகளை உண்டாக்கவில்லை. மேலும் அவர்களுக்கு மரணம் என்பதே இல்லை. ஹல்லேலூயா. சூரியனுக்கு மரணம் உண்டா? சந்திரனுக்கு மரணம் உண்டா? நட்சத்திரத்துக்கு மரணம் உண்டா? இல்லை. மனுஷன்தான் மரித்து போறான் பாவம் செய்ததுனாலே. ஆனா இன்று வரைக்கும் வானத்துக்கு உரிய சேனைகள் தேவனாகிய கர்த்தர் எப்படி உண்டாக்கி அவைகளை வானத்திலே வைத்தார்கள், அவர் சொன்னபடியே அவை இன்றைக்கும் அதே நிலைமையிலே அவை ஓடிக்கொண்டிருக்கிறது. அவைகள் பாவம் செய்யவில்லை, அவைகளுக்கு மரணமும் வரவில்லை. ஒருவேளை இப்படி யோசிக்கலாம், சூரியன் ஆண்டவரே I need rest for 1 month அப்படின்னு சொல்லி நாம் என்ன இருக்கோம்? ஒரு மாசம் எனக்கு ரெஸ்ட் வேணும்னு கேட்டிருந்தா என்ன ஆகும்? அது தேவனுடைய கட்டளையை அது மீறி இருக்கும், பாவம் செய்து இருக்கும். ஆனால் வானத்துக்கு உரிய சேனையாகிய சூரியன், வானத்துக்குரிய சேனையாக சந்திரன், வானத்துக்குரிய சேனையாக நட்சத்திரம் எல்லாம் தேவன் சொன்னபடியே ஆகாய விரிவிக்கு அந்த வானம் என்கின்ற இடத்திலே வானத்திலே அவர்களை வைத்து இன்றைக்கு பிரகாசிக்கும்படி செய்து கொண்டிருக்க அவைகள் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகின்றது. இது வானத்துக்கு இவைகளுக்கு பலுகி பெறுகின்ற அதிகாரம் இல்லை, மரணம் இல்லை. ஆனால் இன்னொரு சேனை உள்ளது, பூமிக்குரிய சேனை. அதாவது இந்த பூமியிலே சிருஷ்டிக்கப்பட்ட உண்டாக்கப்பட்ட மனிதர்கள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள், பறவைகள், மட்சங்கள், ஊரும் பிராணிகள், இவை எல்லாம் என்னங்க? பூமிக்குரிய சேனைகள். ஆண்டவர் என்ன சொன்னார்? ஆண்டவர் ஆதியாகமத்திலே ஆதாம் ஏவாளை உருவாக்கி, நீங்கள் பூமியிலே பெருகி பலுகி பெருகுங்கள், மட்சங்கள் பெருக கடவுது, பறவைகள் பெருக கடவுது, மிருகங்கள் பெருக கடவுது, எல்லாம் பெருக கடவுது. ஹல்லேலூயா. இது பூமிக்குரிய சேனைகள். ஆனால் பூமிக்குரிய சேனைகள் பாவம் செய்தபடியினாலே அவைகளுக்கு மரணம் உண்டு, அவைகளுக்கு மரணம் உண்டு. ஏனென்றால் பாவத்தின் சம்பளம் மரணம். ஏன்னா தேவன் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் அன்பாகவே இருக்கிறார். இன்னொரு புறம் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. பாவத்தின் சம்பளம் மரணம். அதனால இயேசு கிறிஸ்து அவர் ஒப்பு கொடுத்தார், மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். பாவத்தின் சம்பளம் மரணம். அதே நேரத்திலே அவர் அன்பை வெளிப்படுத்தினார். இதுதான் தேவனுடைய ஹல்லேலூயா குணங்கள்.
ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அன்பான குணங்கள் பத்தியா? தன் ஒரே பேரான குமாரனை நம்முடைய பாவத்துக்கு அவர் மரித்தது அன்பை நமக்கு வெளிப்படுத்தினாரே. பாருங்க, இந்த பூமிக்கு உரிய சேனைக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளை என்னவென்றால், நீங்கள் பலுகி பெருக வேண்டும், நீங்கள் பலுகி பெருக வேண்டும். தேவன் ஆதியிலே சொன்ன வார்த்தையின்படியே இன்றைக்கும் பறவைகள் பலுகி பெருகிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் காட்டு மிருகங்களாலும் சரி, நாட்டு மிருகங்களாலும் சரி, எல்லாம் பலுகி பெருகிக் கொண்டிருக்கிறது. மட்சங்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது, மீன்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது, மனிதன் பெருகிக் கொண்டிருக்கிறான். ஆனால் சேனைகளின் கர்த்தாவே, சேனைகளின் கர்த்தாவே, வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவரே, ஆண்டவரே, என் கர்ப்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது அப்பா, அடைக்கப்பட்டு இருக்கிறது. என் சக்காலத்தி என்னை நித்தம் நித்தம் குற்றம் வைக்கிறார், சண்டை போடுறா. ஹல்லேலூயா. என் கர்ப்பம் அடைக்க, நீ சொன்னீரே பூமியிலே பெருக கடவுது என்று சொன்னீரே ஏசப்பா, சொன்னீர் அல்லவா? ஆனா இன்றைக்கு என் கர்ப்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவரே, நீ பூமிக்குரிய நீ கொடுத்த கட்டளை நிறைவேற்ற வேண்டும்படியாக நான் ஜெபிக்கிறேன் என்று அன்னாள் அங்கே வந்து மனம் கசந்து, ஹல்லேலூயா, இந்த வார்த்தையெல்லாம் அவர் சொல்லி அவர் பொருத்தனை பண்றார். ஒரு ஆண் பிள்ளையை நீர் கொடுத்தால், யாருங்க? பெண் பிள்ளை, ஆண் பிள்ளை நீர் கொடுத்தால் அவர் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவர் உனக்கு முன்பதாக நான் அவனை இருக்க வைப்பேன், அவன் தலையிலே சவரன் கத்திப்படுவதில்லை. பாருங்க, ஆண்டவரே, பூமியிலே நீ பலுகி பெருகும்படி செய்த உம்முடைய கட்டளைக்கு விரோதமாக என் கர்ப்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது, இதை திறந்தருளும் என்று அவர் சேனையின் கர்த்தாவின் ஒரே ஒரு வார்த்தையிலே தேவனை அசைத்தாள், தேவனை அசைத்தாள். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த எல்கானா என்பவன் அங்கே ஆண்டவர் அந்த என்ன பண்றாங்க, ஆண்டவர் அங்க வெளியே கூட்டு வர பாத்தீங்களா, எகிப்திலிருந்து கூட்டு வர பாத்தீங்களா, அதுல இந்த கோராகு ஒருத்தர் இருக்கான் பாத்தீங்களா, கோராகு அவனும் என்ன பண்றான், ஒரு இடத்துல அவனோடு சேர்ந்து சில பேரும் கலகம் பண்றாங்க, நாங்களும் ஆசாரியர்களாகிறோம் என்று. அந்த கோராகனுடைய வம்சம் தான் இந்த எல்கானா. அந்த கோராகு அங்கே அந்த பிரச்சனை பண்ணியபடியினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து கோராகு இப்படிப்பட்ட பிரச்சனை செய்தபடியினாலே இவன் சந்ததிக்கு சுதந்திரம் இல்லை, இவன் ஆசாரிய ஊழியத்தையும் செய்வதில்லை. அதாவது அந்த ஆசாரிய ஊழியர், ஆசாரிய இல்லை, அந்த பலிபீடத்து பக்கத்தில் அவங்க ஊழியம் செய்வாங்க, சரிங்களா? அதை இவங்க சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி அவர்களை விலக்கி வைத்தார்கள். இப்படி ஒரு 400 வருஷத்துக்கு மேலாக இருக்கும் அந்த கோராகின் அந்த வம்சம் ஆசாரிய ஊழியத்திலே பங்கு பெறவில்லை. இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் தான் எல்கானா அந்த சந்ததியில வந்தவனா இருந்தபடியினாலே இவன் சேர ஒரு பொருத்தனை, நீங்க என்ன வேணா நீங்க கட்டளை போட்டு இருக்கலாம், ஆனால் என் சேனைகளின் கர்த்தர் என் ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுப்பார், என் கர்ப்பத்தை திறப்பார், ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பார், அவன் அவர் முன்பதாக இருப்பான்னு சொல்லி தைரியமாக விண்ணப்பம் பண்றான். அப்படியே தேவனாகிய கர்த்தர் ஏலியின் முன்பதாக அவரை ஆசீர்வதித்து தேவனாகிய கர்த்தர் அவர் வேண்டிக் கொண்ட பிரகாரமாவே ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து அவருக்கு சாமுவேல் என்று பெயரிட்டு அதை கொண்டு போய் கர்த்தருடைய சந்நிதியிலே அவள் விட்டாள். சிறு பையன் பால் மறந்த உடனே கொண்டு போய் அங்க விட்டுறாங்க. இன்றைக்கு கூட பாருங்க அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நமக்கும் நிறைய பேருக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா பிள்ளைகள் கர்த்தர் ஒரு சுதந்திரம். ஒரு பிள்ளை என்றால் எவ்வளவு அவமானம் என்று அறிந்திருக்கிறோம். வேதனைகள், நிந்தைகள். அப்படி இராதபடி நீங்கள் ஒரு பொருத்தனை செய்யுங்கள். தேவனாகிய கர்த்தருக்கு சொல்லுங்க, சேனைகளின் கர்த்தாவே, சேனைகளின் கர்த்தாவே, வானத்துக்கும் சேனைகளின் கர்த்தாவே, பூமிக்கும் சேனைகளின் கர்த்தாவே, என் கர்ப்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது. என் கர்ப்பத்தை நீ திறந்தீரானால் ஒரு ஆண்களை கொடுத்து நான் ஊழியக்காக ஒப்புக் கொடுக்கிறேன் என்று பொருத்தனை செய்வீர்களாக. தேவனாகிய கர்த்தர் நிச்சயம் அதை கேட்பார். ஏன்னா நீங்க அவனை உலகத்துக்காக கேட்கல, கர்த்தருக்காக கேட்கிறீங்க. கர்த்தர் நிச்சயம் அதை செய்துவார், செய்து முடிப்பார். ஒரு உற்பத்தி காலத்திலே ஏற்ற நேரத்திலே உங்களுக்கும் ஒரு பிள்ளையை கொடுத்து உங்களையும் மலடி என்ற அந்த நிலைமையில் இருந்து அவர் மாற்றுவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கீத வாத்தியமும் உங்கள் வீட்டிலே நீங்கள் காண்பீர்கள். ஏனென்றால் சேனைகளின் கர்த்தர் அவர் பரிசுத்தமுள்ளவர், வாக்கு மாறாதவர். ஹல்லேலூயா. நம்ம இந்த உலகத்தில் நாம சந்தோஷிக்கணும்னா தேவனாகிய கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார், நினைக்கிறார். அப்படியே நீங்களும் இந்த நாளிலே பிள்ளை இல்லாத ஒருவேளை உங்களுக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கலாம், கர்ப்பம் அடைக்கப்பட்டு இருக்கலாம். நீங்களும் எப்படி அன்னாள் அன்று செபித்தாலோ, சேனைகளின் கர்த்தாவே, பூமியிலே மனுஷங்க பெருக கடவுது என்று சொன்னீங்க சார், நீங்கள் ஆசீர்வதித்து பலுகி பெருகும்படி கட்டளை இன்றைக்கும் என்ன கர்ப்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட தகப்பனே நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளை இல்லாத ஒரு கர்த்தர் பிள்ளையை கொடுப்பீராக. அவர் சஞ்சலத்தை மாற்றுவீராக. என் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் என்று சொல்லி இப்பொழுது கடாட்சித்தருளுவீராக. தேவனாகிய கர்த்தாவே, உன் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க சப்பா. மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோடு உம்மை ஆராதிக்கட்டும். ஒரு மன சஞ்சலத்தோடு ஆண்டவரே மற்றவர்கள் பார்க்கும் பொழுது ஆமென் ஹல்லேலூயா, ஒரு குழந்தை நமக்கு இல்லையே என்ற ஏக்கம் இன்றே நீங்கட்டும் அப்பா. கர்த்தர் இந்த பிள்ளையை பரிசுத்தமாய் பெற்றெடுத்து ஊழியக்காரனை ஒப்பு கொடுத்து அவன் ஒரு ஊழியக்காரனாய் இந்த உலகத்தில் வருவானாக, வருவானாக. கர்த்தர் நீ சொன்னபடியே அவனை ஆசீர்வதிப்பீராக. இஸ்ரவேலே ஒரு மலடியும் நீங்க இல்லைன்னு சொன்னீரே சப்பா, காணப்படுவதுன்னு சொன்னீரே. தேவனாகிய கர்த்தாவே, மலட்டு கர்ப்பத்தை திறப்பீராக. கர்த்தர் பரிசுத்தமுள்ள ஒரு பிள்ளையை கொடுத்து அந்த பிள்ளையை ஆசீர்வதித்து ஊழியக்காரன் நிற்க வைக்க வேண்டும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அல்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.